எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த மே மாதம் எத்தகைய மாற்றங்களை தரப்போகுது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பற்றி ஃபர்ஸ்ட் இப்போ பார்த்துடலாங்க. மாத தொடக்கத்தில் மேஷத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மேஷத்தில் இருக்கார். மே 15ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்திலிருந்து மீனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மே 15ஆம் தேதி. அதற்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதற்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது கும்பத்துக்கு ராகு வரப்போறார், சிம்மத்துக்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க. விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. இதுல கேட்டு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல 3வது நட்சத்திரமா வரும். கேட்டினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் தான். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் மாதம் முழுக்கவே ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல நீசம் பெற்ற தன்மையில இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு குறைவு தாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதாவது விருச்சிகத்துல பிறந்த கடந்த சில மாதங்களாவே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய நிலை அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. சரிங்களா? ரெண்டாவது சுக்கிரனுடைய நிலையும் அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. அதே போல சூரியன் ராசிக்கு 10ஆம் அதிபதி அவர் தான். அவர் 6ஆம் இடத்துல மறைந்து பெற்ற தன்மையில புதனோட சேர்ந்து இருக்கார். 8ஆம் அதிபதியோட சேர்ந்து கடந்த ஒரு மாத காலமாகவே இப்படிப்பட்ட தன்மையில தான் இருக்கார். சரிங்களா? ஏன்னா கடந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல சனியோடையும் ராகுவோடையும் சேர்ந்திருந்தார். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் பகுதியில ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று 8ஆம் தேதி சொல்லப்படக்கூடிய புதனோட சேர்ந்திருக்கார். ஸோ அந்த அளவுக்கு பெரும்பாலும் சூரியனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தன்மையில பெருசா இல்லை.
ஸோ அப்போ இந்த காலகட்டங்கள் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. குறிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த வழியில, கடன் பிரச்சனைகள் சார்ந்த வழியில, பொருளாதாரம் சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகளை கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த மாதம் முழுக்கவே சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறதுனால காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு காதலானது திருமணத்துல போய் முடியும். அதாவது பிரச்சனைக்குரிய ஒரு திருமணமானது நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகும். ரெண்டாவது, ராசிக்கு முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சிறப்பா இல்லாதனால ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் உச்சமான தன்மையில இந்த மாதம் முதல் பகுதி வரைக்கும் இருக்காருங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஹாப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். பண விரயங்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? மருத்துவ செலவுகள் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்ண தன்மைகள் தள்ளப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பாத்தீங்கன்னா பெருசா வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க எங்கேயும். ஏன்னா புதன் வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு தன்மையில இல்லை. செகண்ட் ஹாஃப்ல தான் ஓரளவுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுப்பாங்க. சரிங்களா? ஆனால் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் கேட்டையில பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் நான் பெருசா சொல்லவே மாட்டேன். சரிங்களா? கொஞ்சம் பொறுமை, நிதானம் சற்று அதிகமா உங்களோட வாழ்க்கையில தேவை. அதுவும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதிகமான ஒரு கவனம், அதிகமான ஒரு அக்கறையை நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. ரெண்டாவது பேர்ல 8ஆம் இடத்துக்கு மறைந்து குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறனால திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திடீர் கல்யாணம். சரிங்களா? திடீர்னு டக்குன்னு பார்ப்பீங்க, டக்குன்னு முடிஞ்சிடும், டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் சடனா பார்த்து ஃபிக்ஸ் ஆகி கல்யாணத்தை வந்து முடிச்சிருவீங்க. ஸோ அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கையை தான் குரு பகவான் அமைத்து கொடுப்பார் 8ஆம் இடத்துல மறையும் போது, பிளஸ் 5ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இருக்கிறதுனால. சரிங்களா? ரெண்டாவது, ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு கேது வரார். இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சூரியன் வரார். வாழ்க்கை துணையார் கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி வாழ்க்கை துணையார் மூலமாக ஒரு சில நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நீங்க அமைத்துக் கொள்வீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துக்கு கேது வரதுனால வேலை செய்யற இடத்துல மட்டும் சின்ன சின்ன ஒரு இடையூறுகள் சார்ந்த விஷயங்கள், அலைச்சல்கள் சார்ந்த விஷயங்கள் வேலை ரீதியாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சலிப்பு தன்மையை வந்து கொஞ்சம் கேது கொடுப்பாரு. சகிப்பு கிடையாது, சலிப்பு தன்மை. சரிங்களா? இந்த மாதிரி என்னன்னா அடைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு சலிப்பை வந்து இந்த கேது கொடுப்பார். அதனால எந்த எக்காரணத்தை கொண்டும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க வேலையை விடாதீங்க. சரிங்களா? வேலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் 2 மாசம் கழிச்சு கண்டிப்பாக இந்த நிலை மாறும். சரிங்களா? ஏன்னா சூரியன் வந்து ஓரளவுக்கு வலுவான தன்மையில வந்துருவார். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வலுவான தன்மையில வந்துருவார். அப்போ கண்டிப்பா மாற்றம் வந்து எதிர்காலத்துல இருக்கு. ஆனா இந்த டைம்ல நீங்க வந்து வேலையை விட்டீங்கன்னா இன்னொரு வேலை கிடைக்கிறது ஒரு குதிரை கொம்பா போயிடும். அதே மாதிரி வேலை மாற்றம் தற்போது செய்யறத கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமை என்னன்னா அதிகமா தேவை. செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. குறிப்பா வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்குங்க.
அதே மாதிரி இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு ஓரளவுக்கு வலுவாக தான் இருக்கார். குரு பெரும்பாலும் வந்து பலவீனமா இல்லை, குரு வலுவா இருக்கிறதுனால கண்டிப்பாக ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு ராகு வரனால இந்த ராகு குரு பார்வையில இருக்கிறனாலையும் நிச்சயமாக கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு, வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வீடு, மனை, வாகன வசதிகள் சார்ந்த விஷயங்களை அமைத்துக் கொள்றதுக்கான ஒரு சில வாய்ப்புகளையும் இந்த ராகு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டங்கள் நான் சொன்ன விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மற்றபடி ஓரளவுக்கு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். என்ன ஒண்ணு, இந்த மாற்றிய முதல் பகுதி உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுமார். ஆனால் இரண்டாவது பகுதி ஓரளவுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.